நீங்கள் அனைவரும் நம்மளுடைய டிசம்பர் 28 தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அனைவரும் தவறாமல் நீங்கள் அனைவரும் சென்னைக்கு வந்து தலைவரை காண நீங்க வரணும்னு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். அது முடித்து ஜனவரி 9 கடலூர்ல நடக்கின்ற நமது மாநாடு மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0. இன்றைக்கு பந்தக்கால் ஊன்றி இன்னைக்கு நம்மளுடைய மாநாட்டு பணிகளை நாம் தொடங்கிவிட்டோம் கடலூர்ல. இன்றையிலிருந்து கரெக்டா 48வது நாள் தலைவருடைய குரு பூஜை, அதுல இருந்து 11வது நாள் நம்மளுடைய மாநாடு. உலகமே திரும்பி பார்க்க வைக்கின்ற அளவு மாபெரும் ஒரு வெற்றி மாநாடு. இதுவரை தமிழக அரசியல் வரலாறு இப்படி ஒரு மாநாடை யாரும் பார்த்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவு, சரித்திர சாதனை படைக்கக்கூடிய அளவு அந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் வரப்போகின்ற தேர்தலின் வெற்றிக்கான ஒரு அச்சாரமாக இருக்கிறோம். நம்ம மாநாடின் வெற்றி நாம் நம் தலைவருக்கு காட்டும் விசுவாசமாக இருக்க வேண்டும். நம்ம மாநாடின் வெற்றி நம்ம கழக நிர்வாகிகளின் தொண்டர்களின் வெற்றி, அது உங்களின் வெற்றி, தேமுதிகவின் வெற்றி என்று நிரூபிக்கக்கூடிய அளவிலே மகத்தான வெற்றி மாநாடாக நீங்கள் அதை மாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகளிலேயே முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இதுவரைக்கும் ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் எத்தனையோ மாநாடுகள் நடத்தினாலும் நம்ம கேப்டன் நடத்திய 2005 கட்சி ஆரம்பித்த நாள் மதுரையில் செய்த மாநாடு தான் இன்றளவில் இந்தியாவிலேயே முதல் மாநாடு. இரண்டாவது மாநாடு இளைஞரணி மாநாடு, மூன்றாவது மாநாடு சேலத்தில் நடந்தது, நான்காவது மாநாடு மகளிர் சார்பாக திருச்சியில நடந்த மஞ்சள் மாநாடு. இந்த மாதிரி நம்ம கட்சியின் வரலாறு உலகத்திற்கு தெரியும். அந்த வகையில் இந்த மாநாடையும் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டியது என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்க ஒவ்வொருத்தருடைய கடமை. அதே மாதிரி கண்டிப்பா அதே மாதிரி இப்போ 2026 தேர்தலை நம்ம எல்லாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கின்ற பூத்துல பூத் கமிட்டி அமைச்சு அனைத்து இடங்களிலுமே BL2 form முடிவு செய்து எல்லா இடத்திலையும் நம்மளுடைய ஓட்டு உறுதியாக இருக்கின்றதை நீங்க அத்தனை பேரும் கட்டாயமாக உறுதிப்படுத்தணும். நீங்க மட்டும் இல்ல, நம்ம குடும்ப மெம்பர் எல்லாம் இன்னைக்கு SIR அப்படின்னு சொல்லி எல்லாருடைய வாக்குகள் திருட்டு போவதா ஒரு கருத்து இருக்கு. நீங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து நம்ம வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒரு மகத்தான அளவு வெற்றி பெற நீங்கள் அனைவரும் நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையை உறுதி செய்ய வேண்டும் குடும்பம் குடும்பமாக என்று உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடன் கூட்டணி அமைக்குதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், தமிழக மக்கள் யார் கூட்டணிக்கு தேமுதிக போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ இந்த முறை நிச்சயம் அந்த கூட்டணி தான் தேமுதிக அமைக்கும். 2011 வரலாறை 2026 நிச்சயம் நாம கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். அதனால நீங்கள் அனைவரும் தேர்தலுக்கு தயாராக இருங்க. இன்னைக்கு இந்த ரத யாத்திரை, தலைவருடைய ரத யாத்திரை தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊருக்கு வந்துகிட்டு இருக்கு. ரத யாத்திரை பாத்தீங்களா? எப்படி இருக்கு தலைவருடைய ரத யாத்திரை? ஏன்னா தலைவர் இல்லாம நம்ம எங்கேயாவது வந்திருக்கோமா இது வரைக்கும்? அதனாலதான் நாம யோசிச்சோம், கட்டாயம் தலைவர் எப்பவும் நம்ம கூடயே தான் இருக்காரு, நம்ம கூடயே வந்து அவர் மக்களை பார்க்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரை. இன்னைக்கு தெரியுதா இந்த ரதம் தெரியுதா? உட்டுல பண்ணது. இது எங்க இருந்து வந்தது? ஸ்ரீலங்கா. தமிழக மக்களால இலங்கையிலே தமிழர்கள் உருவாக்கி நமது அன்பு தலைவருக்கு பரிசாக தந்ததுதான் இந்த தேர். இதுவரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், எத்தனையோ ராஜாக்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க பிரிட்டிஷ் காலத்திலிருந்து. அதுக்கப்புறம் எத்தனையோ ராஜாக்கள், அதுக்கப்புறம் எத்தனையோ ஆட்சிகள் மாறி மாறி வந்திருக்காங்க. யாராவது ஒருத்தருக்கு மக்கள் தேர் செஞ்சு கொடுத்த வரலாறு எங்கேயாவது இருக்கா? ஒரு வரலாறு உலகம் எங்க எடுத்துக்கங்க, யாருக்கும் அரசர்களுக்கு கூட கிடையாது, அரசர்களுக்கு கூட அந்த வரலாறு கிடையாது. ஆமா, ஏன்னா கடையேழு வள்ளல்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாரி வள்ளல் தன்னுடைய தேரை கொடிக்காக கொடுத்தார், கொடி சுத்தி வைக்கணும். ஆனா ஒரு ராஜாக்கு கூட யாரும் மக்கள் ரதம் செஞ்சு கொடுத்ததா உலகம் முழுவதும் சரித்திரம் இல்லை. அந்த சரித்திரத்தை முறியடித்த ஒரே தலைவர் மக்கள் தலைவர், மக்கள் போற்றும் தலைவர்.